வணக்கம், என் பேர் பாண்டியராஜன், சிட்டுக்குருவி பாதுகாப்பு அமைப்பு, கோவை. பொதுவாக கோடை காலங்களில் நீர் பிரச்சனை மனிதனுக்கு இருக்குது. மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் மற்ற உயிரினங்களுக்கும் அதிகமாக இருக்குது. பொதுவாக பறவைகளுக்கு நீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, வனத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களும் நீர் இல்லைன்னா ஊருக்குள்ளே வர்றது அது செய்தியாகுது, பரவலாக தெரியுது. ஆனால் பறவைகளுக்கு அப்படி நீர் இல்லை அப்படின்னா பெருசாக தெரியறதில்ல, அது என்ன ஆகுதுன்னு கூட பெருசாக தெரியறது கிடையாது. அப்போ பறவைகளை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, பறவைகள் இல்லை என்றால் மனிதன் இல்லை, மனிதன் இல்லை என்றால் பறவைகள் இருக்கும். பறவை மனிதன் இல்லை என்றால் அது பிரச்சனை இல்லை பறவைகளுக்கு. ஆனால் இப்போ சலீம் அலி கொட்டேஷன் தானுங்க, பறவைகள் இல்லை என்றால் மனிதன் இல்லை, மனிதன் இல்லாமல் பறவைகள் வாழும். இது அறிஞர் சலீம் அலியோட அவர் சொன்ன செய்தி இது. அது மாதிரி காடுகளை உருவாக்குறது பறவைகளுக்கு முதன்மையான வேலையாக இருக்குது. உலகத்தில் அதிகமான எடை உள்ளது வந்து பாலூட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாலூட்டினம் இல்லை, உலகத்தில் எடை அதிகமான சிறு பூச்சிகளும் எறும்பு கூட்டங்களும். இதை கட்டுப்பாடாக வச்சுக்கிறது பறவைகள் தான். அதனால் பறவைகளை பாதுகாப்பது முதன்மையான கடமையாக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறது முதன்மையாக எடுத்து ஒரு 1.5 மாதமாக செஞ்சிட்ருக்குறோம். உக்கடா பஸ் ஸ்டாண்டில் தண்ணி தொட்டி வச்சுருக்கோம். அங்கே தினமும் தண்ணி ஊற்றிட்டுருக்குறோம். ஒரு 10 நாள் அப்படி ஊற்றணும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களே இப்போ ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில போய் நாங்கள் போய் பார்ப்போம். தண்ணி இல்லைன்னா நாங்கள் ஒரு கேனில் தண்ணி கொண்டு போவோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் ஊற்றிட்டு வந்துடுவோம். இப்படி மருதமலையில் வச்சுருக்கோம். மற்ற போத்தனூர் பகுதியில் சில இடங்களில் வச்சுருக்குறோம். அங்கெல்லாம் வந்து அவங்களே தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இப்போ பரவலாக இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வந்து இது செய்ய முடியாது, பரவலாக வந்து இப்போ எங்களை மாதிரி பண்ண முடியாது. அவங்கவுங்க சக்திக்கு அவங்கவுங்க வீட்டில் ஒரு தொட்டியில் தண்ணியை வைக்கலாம். இந்த கோடைக்காலம் முடிகிற வரைக்கும் 2 மாதம் சிரமப்பட்டீங்கன்னா போதும். அப்புறம் நீர் கிடச்சுன்னா அது இயல்பாக அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் நாங்கள் நினைக்கிறோம். பறவைகளை பாதுகாப்பது ஒவ்வொருத்தரோட கடமையாக இருக்குது.
அடுத்து வாட்ஸ்அப் அசைன்மெண்ட் நம்பர் போட்டிருக்கேன். கோயம்புத்தூர்ல இருந்து நீட் எக்ஸாமு. ஆமாம் ஆமாம், கேட்டிருந்தீங்க. எடுத்து போட்டிருக்கேன். 8 பேட்டி போட்டிருக்கேன். ஆ ஓகே, நன்றி. என்னண்ணா? பேர் சொல்லி சொல்லி தான் இது பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் நீட் வேணுங்கிறாங்க. எல்லோரும் நீட் வேணும்னு.